என்று காண்பேனோ, என்று காண்பேனோ, என் என் வருத்தம் பசிதாகும் மன வருத்தம் பசிதாகம் பரிசுத்த சிந்தையுடன் இயேசுவை பரிசுத்த சிந்தன் இயேசுவை பின்பற்றுவேன். பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேனோ, பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேனோ.
ஓட்டத்தை ஜெயமுடன் நானும் ஓடி அருள் செய்வார். ஓட்டத்தை ஜெயமுடன் நானும் ஓடிட அருள் செய்வார். விசுவாச பாதையில் சோராது ஓடிடுவேன். விசுவாச பாதையில் சோராது ஓடிடுவேன். பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேனோ. பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேனோ. பரம சுகம் காண்பேன், பரந்தேசம் அதில் சேர்வேன். பரம சுகம் காண்பேன், பரந்தேசம் அதில் சேர்வேன். ராப்பகல் இல்லையே, இரட்சகர் வெளிச்சமே. ராப்பகல் இல்லையே, இரட்சகர் வெளிச்சமே. பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேனோ. அழைப்பின் சத்தம் கேட்டு நானும் ஆயத்தமாகிடுவேன். அழைப்பின் சத்தம் கேட்டு நானும் ஆயத்தமாகிடுவேன். நாட்களும் நெருங்குதே, வாஞ்சையும் பெருகுதே. நாட்களும் நெருங்குதே, வாஞ்சையும் பெருகுதே. பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேனோ. என் இன்ப இயேசுவை நான் என் சொந்தமே என்று காண்பேனோ. பிரியமானவர்களே, நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். நம்முடைய நோக்கமும் நிச்சயமும் தேவ சித்தம் என்பதை நாம் உணர்ந்து கொள்கிறோம். அருமையான அங்கிள் வாழ்ந்த காலங்களிலே கத்து இன்றைக்கு தேவ சமூகத்தில் இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு கூட தேவ சன்னிதானத்திலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அருமையான புதூரிலே கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறதான அருமையான அங்கிள் ஜேம்ஸ் பொன்
ராமன் வழியாக ஆண்டவரே உமக்குள்ளாக ஊழியம் செய்தவர்கள் வந்து ஆண்டவரே சகோதரன் திருநாவுக்கரசு அவர்களும் மக்களாக ஊழியத்தை ஊழியத்தை செய்து இப்பொழுது ஆண்டவரே தன்னுடைய பாடுகளை எல்லாம் தேவனே நிறைவேறும் பொருட்டாக உம்முடைய சமூகத்திலே இளைப்பாறுதல்களை அடைந்து கொண்டிருக்கதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம். இந்த வேலையை ஆசீர்வதிப்பீராக. தொடர்ந்து நடைபெறும் காரியங்களையெல்லாம் ஆண்டவரே ஒழுங்குங்கிரமமாக நடக்க உதவி செய்வீராக தெய்வமே. நன்றி ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள அனைவரையும் நாங்கள் நினைக்கிறோம் ஆண்டவரே. விசேஷமாக சகோதரியும் நினைக்கிறோம். சகோதரியும் பலகீனமான இந்த நேரத்திலே ஆண்டவரே நீர்தாமே அவர்களை தாங்கி ஆண்டவரே பாதுகாத்து திடப்படுத்தி உமக்குள்ளாக நிலைநிற்க உதவி செய்வீராக தெய்வமே. ஆண்டவரே பிள்ளைகளையும் காத்துக்கொள்வீராக. அவர்களும் இப்படியாக ஆண்டவரே தாய் தகப்பனுக்கு ஆண்டவரே தெய்வமே உதவிகரமாய் இருந்து இப்போதும் கூட அவர்கள் மூலமாய் ஆண்டவரே இந்த இடத்திலே ஆண்டவரே தேவனே தகப்பனை வந்து பார்க்கத்தக்கதாக இடத்தை ஏற்படுத்தி ஆண்டவரே தேவனே ஜனங்கள் எல்லாம் ஆண்டவரே சகோதரன் ஆண்டவரே வந்து பார்க்கவும், சகோதரன் குடும்பத்தையும் பார்க்கவும், தாயாரை பார்க்கவும் நீர் கிருபை பாராட்டினீர். நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஆண்டவரே அடக்க ஆராதனையை ஆண்டவரே முடியும் மட்டுமாக ஆண்டவரே ஒழுங்குங்கிரமாக நடத்தர வேணும் என்று ஆண்டவரே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வேண்டி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.
தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் நம்முடைய அருமையான சகோதரர் திருநாவுக்கரசுடைய மரண சம்பந்தமாய் நாம் அனைவரும் கூடி வந்திருக்கிறோம். இந்து குடும்பத்திலிருந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஆண்டவராய் ரட்சகராய் ஏற்றுக்கொண்டு குடும்பமாய் முன்வந்தவர்கள் இதுவரைக்கும் கர்த்தருடைய சாட்சிகளாய் ஜீவித்து அவர்கள் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி இருக்கிறார்கள். சகோதரத்தினுடைய முதல் வயதிலே ஆண்டவரிடத்தில் போய் சேர்ந்திருக்கிறார்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, இஸ்ரவேல் தேசத்தை நாம் அறிவோம். இஸ்ரவேல் தேசம் என்பது யூத யூதர்கள் எபிரேயருடைய தேசம். நானூறு ஆண்டுகள் இஸ்ரவேலர்கள் யூதர்கள் எகிப்திலே அடிமையாக இருந்த பிற்பாடு ஆண்டவர் அவர்களை மோசே ஆரோன் மூலமாய் விடுவித்து பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை கொண்டு போனார். பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திலே அவர்களை அவர்களை அங்கே வாழ வைத்து அநேக அருமையான பண்டிகைகளை ஏற்படுத்தி கொடுத்தார். அநேக பண்டிகைகள். அதில் ஒரு பண்டிகை முதற்கனிகளின் பண்டிகை. பாருங்கள், யாராவது வாசியுங்கள். யாத்திராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம், யாத்திராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம்.
இருபத்தி மூன்று.
பத்தொன்பது
உன் நிலத்தின் முதல் விளைச்சல்களின் முதற்கனியை உன் தேவனாகிய கர்த்தருடைய ஆலயத்திற்கு கொண்டு வருவாயாக. வெள்ளாட்டுக்குட்டியை அதன் தாயின் பாலிலே சமைக்க வேண்டாம். வழியில் உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்தம் பண்ணின
முதற்கனிகளின் பண்டிகையை என்னுடைய ஆலயத்திற்கு கொண்டு வருவாயாக. அதே போல் இன்னொரு வசனம் வாசியுங்கள். யாத்திராகமம் முப்பத்தி நாலு இருபத்தாறு. யாத்திராகமம் முப்பத்தி நாலு இருபத்தி ஆறு.
உங்கள் நிலத்தில் முதன் முதல் விளைந்த முதற் பலத்தை உங்கள் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்துக்கு கொண்டு வாருங்கள்.
உங்கள் உங்கள் வயலிலே விளை விளைந்த தோட்டத்திலே விளைந்த முதற்கனிகளை தேவனுடைய ஆலயத்திற்கு கொண்டு வருவீர்களாக. திருநாவுக்கரசு எங்களுடைய சபையின் முதற்கனி. திருநாவுக்கரசு எங்களுடைய சபைக்கு ஆண்டவர் கொடுத்த முதற்கனி. முன்னேறி வந்த ஆரம்ப விசுவாசிகளில் இவரும் ஒருவர். குடும்பமாய் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய பெதஸ்தா ஜெபாலய திருச்சபைக்கு வந்தார்.
ஆகவே முதற்கனிகள் என்று குறிப்பிடுவது எங்களுக்கு சந்தோஷமான காரியம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து அவருக்கு சகோதரி தமிழரசி அவர்களுக்கும் சொன்னபோது சந்தோஷமாக அவர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு எங்களோடு வந்து ஐக்கியப்பட்டார்கள். ஞானஸ்நானம் எடுத்து சபையை ஐக்கியத்துக்குள்ளாக வந்தார்கள். அநேக ஆண்டுகள் எங்களோடு கூட நல்ல அன்பின் ஐக்கியம் வைத்து சபைக்கு ஆசீர்வாதமாக இருந்தார்கள். முதற்கனிகளின் பண்டிகையை கொண்டாடிய இஸ்ரவேலர்கள் அந்த முதற்கனிகளின் பண்டிகை வந்துவிட்டாலே இஸ்ரவேல் தேசமே சந்தோஷத்தில் மகிழ்ந்து களிகூரும். அந்த முதற்கனிகள் அறுவடை நடைபெறும் போது அவர்கள் அந்த திரளான அறுவடையை பார்த்து ஆண்டவரை துதித்து சோத்தரித்து அவரை மகிமைப்படுத்தி மகிழ்ந்து சந்தோஷத்தோடு கூட அந்த முதற்கனிகளை தேவனுடைய ஆலயத்திற்கு ஆசரிப்பு கூடாரத்துக்கு கொண்டு வருவார்கள். அது ஒரு பெரிய சந்தோஷமான காலம், அது பெரிய ஆசீர்வாதமான காலம். ஏனென்றால் முதற்கனிகளை ஆண்டவருடைய சமூகத்தில் படைப்பார்கள். அதுபோல நாங்கள் சபையை ஆரம்பித்த ஆரம்ப காலத்திலே, ஆரம்ப கட்டத்திலே சகோதரர்களோடு சகோதரி பிள்ளைகளும் குடும்பமாய் முன்னேறி வந்தார்கள்.